அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோசுவாவின் புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறிப்போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. ஆம் பிரியமானவர்களே, வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர். அவர் சொன்ன எல்லா நல்வார்த்தைகளையும் நிறைவேற்றி முடிக்க அவர் போதுமானவராகவும் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில கூட ஆண்டவர் என்னென்ன நல்வார்த்தைகளை வாக்குத்தத்தமாய் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரோ அத்தனையும் நிறைவேற்றி முடிக்க அவர் உண்மையுள்ளவர் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். ஒருவேளை அந்த வாக்குத்தத்தம் அல்லது அந்த வார்த்தை நிறைவேற சற்று தாமதமாகலாம். ஆனாலும் தாமதமானாலும் அதை நிறைவேற்றி முடிப்பார். தாமதிக்கிற நாட்களிலே அவரே உங்களை வழி நடத்துவார். உதாரணமாக இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் அவர்களுக்கு வாக்கு பண்ணினார், நான் உங்களை இந்த எகிப்தின் அடிமைத்தனத்தை விட்டு வெளியே கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திலே உங்களை குடியேற்றி வைப்பேன் என்று வாக்கு பண்ணினார். அதற்கு கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் ஆனது. தாமதம்தான். நாற்பது வருடங்கள் என்பது குறைந்த நாட்கள் அல்லவே. ஆனால் அந்த நாற்பது வருடங்களிலும் தேவனே அவர்களை வழி நடத்தினார். அவர்கள் கடந்து போன பாதை வனாந்தர பாதைதான். ஆனால் ஒரு நாளும் ஒன்றுக்கும் அவர்களை குறைவுபடாமல் நடத்தி கொண்டு சென்றார். அவர்களில் ஒருவனுக்கும் வியாதி வரவில்லையாம். அவருடைய பாதரட்சைகள் தேய்ந்து போகவில்லையாம். வஸ்திரங்கள் கூட பழையதாக மாறவில்லை. அவர்கள் கால்கள் கூட வீங்கவில்லையாம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் போஷித்து பகலிலே மேக ஸ்தம்பத்திலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களை வழி நடத்தினார். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு சொல்லியிருந்த எல்லா நல்வார்த்தைகளையும் நிறைவேற்றினார். ஒன்றும் தவறி போகவில்லை. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் உண்மையுள்ளவர். உங்களுக்கு சொல்லியிருக்கிற நல்வார்த்தைகளை கட்டாயம் ஏற்ற வேளையிலே நிறைவேற்றி முடிப்பார்.
ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார், தாமதமானது, ஆனால் ஆபிரகாமுக்கு சொன்னதை செய்து முடித்தார். யாக்கோபின் வாழ்க்கையிலும் அப்படித்தான். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி அவனை வழிநடத்தி கொண்டு போனார். கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் கடின பாதைதான். ஆனால் ஆண்டவர் அவனை கைவிடவும் இல்லை, அதே வேளையிலே அவனுக்கு சொன்னதை நிறைவேற்றியும் முடித்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் நிச்சயம் நிறைவேற்றி முடிப்பார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். அவர் உங்களுக்கு சொன்னதை செய்வார். சில வேளைகளில் செய்யாத முடியாத காரியங்களை நீங்கள் யோசித்து வைத்திருந்தாலும் அதை கூட செய்து முடிக்க அவர் வல்லமை உள்ளவர். வேண்டிக் கொள்ளுகிறதை விட நினைக்கிறதை விட அதிகமாகவே கிரியை செய்கிற தேவன் உங்களுக்கு சொன்னதை மாத்திரமல்ல, உங்களுக்கு சொல்லாததையும் மேன்மையான நல்ல பலன்களையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய காரியம் என்ன தெரியுமா? வாக்கு பண்ணினவர் நிறைவேற்றி முடிப்பார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்கள் எல்லாருக்கும் அவர் சொன்னதை நிறைவேற்றி முடித்தார், உங்களுக்கும் செய்து முடிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் தேவன் தங்களுக்கு சொன்னதை நிறைவேற்றி முடிப்பார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க தேவன் அவர்களுக்கு உதவி செய்வீராக. இஸ்ரவேல் புத்திரருக்கு நீ சொன்ன நல்வார்த்தை ஒன்றும் தவறி போகவில்லையே, அப்படியே உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில நிறைவேற ஒப்பு கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு சொன்னதை நிச்சயம் செய்து முடிப்பார். ஆமேன்.